வயசுல இருக்கிற பசங்க கிட்ட நான் நிறைய பேர் கிட்ட என்னடா உனக்கு பிரச்சனை நீ ஏன் படிக்க மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா முதல்ல அவன் என்ன சொல்லுவானா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு விஷயம் அந்த விஷயத்தை நான் எங்க அப்பா கிட்ட கேட்கறேன் ஆனா எங்க அப்பா வாங்கியே தர மாட்டேன்றாரு எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அது சொல்லுவாங்க ஏமா நீ படிக்க மாட்டேன்ற எனக்கு தங்கச்சி தங்கச்சின்னு ஒண்ணு இருக்குதுங்க அது எங்க வீட்டுக்கு எப்ப வந்து பொறந்துச்சோ அப்பவே எனக்கு நிம்மதி போயிடுச்சு எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் அவருக்கே அவளுக்கே சப்போர்ட் பண்றாங்க இப்படி இருக்கிறப்போ இவ்வளோ குடும்ப கஷ்டங்கள் இருக்கிறப்போ நான் எப்படிங்க படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சில பேர் எங்க வீட்டில் டிவி இருக்குதுங்க அந்த டிவி பார்த்துட்டே இருந்தா அது எவ்வளவு சுகமா இருக்குது அப்ப போய் படி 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 எங்க அம்மா நச்சரிச்சா எங்க அப்பா நச்சரிச்சா கோவம் கோபமா வருது அதனால நான் படிக்க மாட்டேன்றேன் அப்படின்னு வாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா கேட்டுட்டு இருக்கிறீங்களா நீங்கள் படிக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டால் உங்கள் மனசில் வந்து நிறைய காரணங்கள் சா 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 நான் அப்படியே ஃப்ளாஷ் பண்ணிகிட்டே இருக்கும் நான் இப்போ அந்த காரணங்கள் பத்தி எல்லாம் பேச போகிறதில்ல அது ஒரு ஒரு காரணம் பற்றியும் ஒரு மணி நேரம் பேச முடியும் அதை பற்றி நான் பேச போகிறதில்லை ஆனால் நான் ஒரு விஷயம் பேச போகிறேன் அந்த விஷயம் உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் நல்லா கவனமாக கேளு சென்னையில் ஒரு கல்லூரி ரொம்ப ரொம்ப ரவுடி பசங்க நிறைஞ்ச ஒரு கல்லூரி அந்த சைட்டில் போகிறதுக்கு கூட சென்னை வாசிகள் பயப்படுவாங்க பேப்பரில் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமும் மாணவர்கள் பஸ்ஸு மேலே நடனம் மாணவர்கள் பஸ்ஸு கண்ணாடியோ உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸாக வந்துட்டுருக்கும் அந்த காலேஜில் பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க சீஃப் கெஸ்டாக அதுக்காக போகிறேன் பிரின்சிபல் ரூமில் அந்த பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு சொல்கிறாரு மேடம் நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் ஆனால் ஒரே ஒரு சின்ன உதவி நீங்கள் ஸ்டேஜ் ஏறின பிறகு கரெக்டாக நீங்கள் பத்து நிமிஷம் மட்டும்தான் பேசணும் அதுக்கு மேலே நீங்கள் பேசவே கூடாதுன்னார் என்னங்க பத்து நிமிஷத்தில் என்னங்க நான் பேச முடியும் எனக்கு மினிமம் ஒரு மணி நேரம் தேவைங்க நான் பொதுவாக நாலு நாள் க்ளாஸ் எடுக்கிறவ அட்லீஸ்ட் மினிமம் எனக்கு ஒரு மணி நேரம் வேணும்னு அதுக்கு அந்த பிரின்சிபல் ஒரு நிமிஷம் ஒன்றுமே பேசலை அப்புறமா சொன்னார் அம்மா நீங்கள் பேசுங்க அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் பத்து நிமிஷம் தாண்டிச்சேன்னா எங்கள் காலேஜ் பசங்க உங்கள் மேலே அழுகி போன முட்டையை அடிப்பாங்க தக்காளியாக வீசுவாங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் பேசுங்க இதான் சொன்னார் நான் ஸ்டன்னாயிட்டேன் சரிங்க பார்க்கலாம் அதையோன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் போயிட்டு பேச ஆரம்பிக்கிறேன் ஒன்றரை மணி நேரம் நான் பேசுகிறேன் அதே ஸ்டேஜில் ஒரே ஒரு மாணவன் கூட அவனோட உட்கார்ந்த இடத்துலேருந்து அந்த சைடில் இந்த சைடில் நகரவே இல்லை ஏன்னா நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்த சப்ஜெக்ட் என்னன்னா அவங்க தாய் தந்தையரோட கதை என்ன பேசுன ராக்கெட் பறக்கலை விசில் பறக்கலை அசையாமல் உட்கார்ந்துருந்தாங்க அந்த காலேஜில் வெறும் இருபது கேர்ள்ஸ் மாத்திரம் படிக்கிறாங்க அந்த இருபது கேர்ள்ஸில் ஒரே ஒரு பொண்ணு மாத்திரம் கையை தூக்குறா நான் பேசிட்டு இருக்கிறப்பவே என்னம்மா விஷயம் ஏன் கை தூக்குற அப்படின்ன உடனே அப்போ வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் இவங்க எல்லார்கிட்டையும் பேசுறங்கன்னா மேலே வா வரா காலேஜே அதிர்ந்து போய் உட்கார்ந்துருந்தது ஏன்னா அந்த பசங்க அவ்வளோ ரவுடிங்க படிக்கிற காலேஜில் முதல் தரம் ஒரு பொண்ணு ஸ்டேஜ் ஏறுறா ஸ்டேஜ் ஏறினவன் மைக்க பிடிச்சிட்டு சொல்றா மேடம் நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் என்னோட மனசில் அம்பு மாதிரி குத்துது ஏன்மா ஒரு ஒரு வருஷம் இருக்கோங்க நாங்கள் கொஞ்சம் சாதாரண குடும்பம் தான் எங்கள் அம்மா கையில் கொஞ்சம் காசு பார்த்தேன் நான் ஓடி போயிட்டு எங்கள் அம்மா கிட்டே எப்படிமா காசு வந்துச்சுன்னு கேட்டேன் உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க இல்லை நிலத்தை விற்றோம் கொஞ்சம் காசு இருக்கு கண்ணா உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு கேளு நான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க நான் இம்மீடியட்டாக சொன்னேன் இந்த கோல்டு டிசைன் கம்மல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க எனக்கு ஒரே ஒரு கம்மல் வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டேன் கடைக்கு போனோம் ரெண்டு மூணு டிசைன் பிடிச்சிருந்துச்சி ஒரு டிசைன் பெருசாக பார்த்து நான் வாங்கிக்கிட்டேன் வாங்கிக்கிட்டேன் சந்தோஷம் கிட்டெல்லாம் ஷோ ஆஃப் பண்ணேன் ஜாலியாக போச்சு ஒரு மூணு மாதம் மூணு மாதம் கழித்து எங்கள் அம்மா கிட்ட அதே பணம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறத பார்த்தேன் அது பார்த்த உடனே ஓடி போய்ட்டு நான் கேட்டேன் அம்மா இன்னும் காசு இருக்குல்ல எனக்கு இன்னொரு கம்மல் வாங்கித்தான்னு சொல்லிட்டு கேட்டேன் எங்கள் அம்மா ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசலை அதுக்கப்புறம் என் கண்ணை அப்படியே குத்துற மாதிரி பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்டாங்க கண்ணா நீ உனக்காக ஆசைப்பட்டது தப்பே கிடையாது ஆனால் எனக்கு கூட எனக்கு கூட சில ஆசைகள் இருக்கும்னு சொல்லிட்டு நீ என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அன்னைக்கு எனக்கு மனசுல பட்டுது ஆமா எங்க அம்மா ஒரு மனுஷின்றத நான் யோசிச்சே பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆண்கள் பெண்கள் இங்க இருக்கிற பொம்பளை பசங்க சொல்லுங்கம்மா எந்த பொண்ணுக்கு அழகா துணி உடுத்தணும் அழகழகா ட்ரெஸ் பண்ணணும்ன்ற ஆசை இருக்காது சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாருக்குமே இருக்கும் தானே ஆனால் என்னைக்கு ஒரு பொன் குழந்தை எனக்கு பிறந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே என் காதில் கழுத்தில் போட்டிருக்கிற குண்டுமணி தங்கத்தை எடுத்து என்னைக்கோ இருபது வருஷம் கழித்து நடக்க போகிற ஒரு கல்யாணத்துக்காக நானாக சேர்த்து வைக்கிறேன் ஏன்னா என்னை நான் மறந்துட்டு என் குழந்தைய மட்டும் நினைக்கிறேன் கரெக்டாக இல்லையா இன்னைக்கு நீ படிக்காததுக்கு காரணம் இங்கே இருக்கிற மாணவர்கள் கவனி இன்னைக்கு நீ படிக்காததுக்கான காரணம் உன்னோட செல்ஃபோன் கிடையாது நீ படிக்காததுக்கான காரணம் நீ மேக்ஸில் வீக்கு அதனால் நீ படிக்கலைன்றது கிடையாது நீ படிக்காததுக்கான காரணம் உனக்கு படிக்க பிடிக்கலன்றது கிடையாது நீ படிக்காததுக்கான காரணம் நாலே நாலு காரணம் ஒன்று சுயநலம் இன்னொன்று நன்றி கேட்ட தனம் மூணாவது உணர்ச்சியற்ற தனம் நாலாவது எடை போடுது என்ன சொல்லுங்க பார்க்கலாம் சுயநலம் நன்றி கேட்டத்தனம் உணர்ச்சி அற்றத்தனம் எடை போடுதல் நீ இருக்க யோசிச்சு பாருங்க உங்கள் வீட்டில் வறுமையாக இருந்தால் கூட உங்கள் வீட்டில் ஒரு துண்டு கேக்கு பீஸு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க உங்கள் அம்மா உம் எடுத்து வாயில் போடாது நீ ஸ்கூல்லேருந்து வரத்துக்காக வெயிட் பண்ணோம் ஏன்னா நீ வந்தியானா அதை சுவைக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பங்கா போட்டு உனக்கு ஒரு பங்கு கொடுத்துருக்கோம் அதை எடுத்து வாயில் போட்ட உடனே உனக்கு அந்த சுவை பிடிச்சிருக்கு உங்க அம்மா முன்னாடி உங்கள் உங்க அம்மாவோட பங்கு ஒரு நிமிஷம் கூட உன் மனசு யோசிக்காது அம்மா சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வாயில போட்டுக்கிற நாக்கு நம்மளோட நாக்கு ஒத்துக்கிறியா இல்லையா ஒத்துக்கிறியா இல்லையா இன்னைக்கு உனக்கு படிக்க பிடிக்கல நீ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நீ வீட்டில இருந்து வர ஸ்கூல்ல இருந்து வர வர வழியில் உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவான் மச்சாமா அடுத்த வீட்டு தெருவுக்கும் நம்ம தெருவுக்கும் கல்யா கிரிக்கெட் போட்டி வரியா போய் ஆடலாம் அப்படின்னா அன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தால் கூட அன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தால் கூட நீ இமீடியட்டாக உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவ அம்மா ஸ்பெஷல் கிளாஸ் போகிறேன் நான் ஸ்பெஷல் கிளாஸ் போகிறேன் நீ என்னை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் விளையாடிட்டு வீட்டுக்கு போவேன் விளையாடிட்டு வீட்டு யாருக்கெல்லாம் என்னோட முகம் தெரியலையோ நீ என்னோட முகத்தை பார்க்கறதுக்காக யோசிக்காத அதுக்காக வெயிட் பண்ணாத உன் வேலை நான் சொல்கிறத உள்ளுக்குள்ளே கேட்டுக்க வேண்டியது மட்டும்தான் நீ பண்ணிட்டு இருக்கிறது நீ கேட்டுட்டு இருக்கிறது நான் பேசுறதை கேட்கறேன்றது கிடையாது நீ பண்ணிட்டு இருக்கிறது ஒரு தியானம் இந்த தியானத்தில் அசைவுகள் வேண்டாம் இந்த பத்து நிமிஷம் நீ டைம் எடுக்கிறது உன் குடும்ப நிலையை பற்றி யோசிச்சுக்கிறதுக்காக விளையாண்டிட்டு போவ போன உடனே உள்ள நுழைஞ்ச உடனே அம்மா பசிக்கிது வேணாம் வீடே எகிரும் உங்க அம்மாவுக்கு கால் வலியா இருந்தாலும் வயிற்று வலியா இருந்தாலும் அன்னைக்கு அப்பா கூட சண்டை போட்டிருந்தாலும் அன்னைக்கு மூடு சரியில்லைனாலும் வீட்டில இருக்கிறது கஞ்சியோ கூழோ ஒரு சின்ன மாவு தோசையோ அதை பற்றி எதுவுமே யோசிக்காத வந்து உனக்கு தோசையை ஊற்றி கொடுக்கும் நீ சாப்பிடுவே அப்போது நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல இம்மிடியட்டாக அந்த நாக்கு புரண்டு சொல்லும் டெய்லி கூழா டெய்லி அதே தோசையா டெய்லி அதே சாம்பாரா அதுக்கு பின்னாடி இருந்த கஷ்டம் உனக்கு தெரியாது அதான் ரெண்டாவது காரணம் சொன்னேன் மூணாவது காரணம் சொன்னேன் உணர்ச்சியற்ற தனம் முதல்ல நன்றி தனம்னா ஐயோ கால் சரி நீ எனக்கு பண்ணியேன்ற அந்த நன்றி கட்டத்தனம் இருந்துச்சுன்னா மூணாவது காரணம் தனம் அதே பொள்ளாச்சி ரோட்டில் வர வழியில் ஆயிரத்தெட்டு கடைங்க அந்த கடைகளில் ஒரு கடையில் ஒரு அழகான சட்டை தொங்கும் இல்லை ஒரு ஃபோன் இருக்கும் உங்கள் அப்பாவுக்கும் அதே ஆசை தான் நான் அந்த ஃபோனை யூஸ் பண்ணணும் அதுவும் அந்த சட்டையை போடணும் அப்போ மனசுக்குள்ளேருந்து ஒரு குரல் சொல்லும் என் பொண்ணு ஷூ கேட்டால் செருப்பு பிஞ்சு போச்சு அந்த செருப்பை வாங்கி கொடுத்துட்டு நான் எனக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே உனக்கு தெரியாமலேயே ஒரு தியாகம் நடந்திருக்கும் ஆனால் அந்த தியாகம் உன் கண்ணுக்கு தெரியாது பக்கத்து வீட்டில் பத்து சேனல் இருக்குது நம்ம வீட்டில் ஏன் ரெண்டே சேனல் இருக்குது நீங்கள்லாம் எதுக்கு என்ன பெத்திங்க கேட்கும் நாக்கு இது பேர் என்ன சொல்லுவாங்க உணர்ச்சியற்றத்தனம் அடுத்தவன் எனக்காக என்ன கஷ்டப்படுறான்றத தெரியாமல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது அது பேர் என்ன நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க எனக்கு ஆக்கி போட தானே உனக்கு படிக்க முடியல பிடிக்கலன்னா நீ டியூஷனை விட்டு நிற்க முடியும் டியூஷன் போறேன்னு சொல்லிட்டு கட்டடிச்சுட்டு ஃப்ரெண்டோட ஜாலியாக இருக்க முடியும் ஆனால் உங்கள் அம்மாவுக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னா உங்கள் அப்பாவுக்கு வேலைக்கு போக பிடிக்கலனா இல்லை எனக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னு நின்றுட முடியாது நிற்க முடியும் வாழ்க்கையில் பல நாட்கள் நம்போ நம்ம இருந்து பார்க்குறோம் ஆனால் இன்றைக்கி ஒரே நிமிஷம் உன்னோட சுயநலத்தை விட்டுட்டு உன் எதிர் மனுஷன் அவங்க அவங்களோட பாதங்களில் போய் அவங்களோட உடம்புக்குள்ளே போய் நான் இன்னைக்கு இந்த காற்று சுவாசிக்கிறேன்னா நான் இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் போட்டு உட்கார்ந்துருக்கிறேன்னா ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் இருக்கலாம் என் வீட்டில் ஆனால் எனக்காக எத்தனை விஷயங்கள் என் தோல் மேலே சுமந்து என்ன தோல் மேலே சுமந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்களே இது எனக்கு தெரியலையான்ற ஒரு வார்த்தையை நீ கேட்டுப்பார் அவ்வையார் சொன்னாங்க கொடிது கொடிது இளமையில் வறுமை ஆனால் நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் கொடிது கொடிது உண்மையிலேயுமே கொடுது எது தெரியுமா இளமையில் வறுமை கிடையாது முதுமையில் வறுமை இன்றைக்கி உனக்கு வயத்தில் ஈர துணி போட்டுக்கிட்டு இருந்தால் கூட நாள் கடத்திட முடியும் ஏன்னா பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க டிவி இருக்குது உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்குது ஆனால் முதுமையில் நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசில் முட்டி வலி இருந்தால் கூட சும தூக்கணுன்றது எவ்வளோ கொடுத்து கொடுமை தெரியுமா அறுபது வயசில் இன்னும் கூட நிம்மதியை அனுபவிக்காம அனுபவிக்க முடியாம தன் குழந்தைங்களை யோசிச்சு அனுதினமும் அந்த உடம்ப வருத்திக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா கொடிது கொடிது சொல்லுங்க பாக்கலாம் ரெண்டு வாட்டி கொடிது கொடிது முதுமையில் வறுமைன்னு சொல்லுங்க கொடிது கொடிது இன்னொரு வாட்டி கடைசியாக நான் சொன்ன காரணம் என்ன வெரி குட் எடை போடுதல் அதாவது இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறப்பவே நாலஞ்சு பேர் மனசில் என்ன ஓடும்னா இதெல்லாம் சாதாரண அப்பா அம்மாவுக்குங்க எங்கள் அப்பா குடிக்காரரு எங்கள் அம்மா வந்து என் கூடவே இல்லைங்க எங்கள் அப்பா அம்மா செய்ய வேண்டிய கடமைகள் எதுவுமே செய்யலைங்க அவங்க கெட்டவங்க தான் அவங்களுக்காகலாம் என்னால் உணர்ச்சிகள் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நீ நீதிபதி ஸ்தானத்தில் இருந்துகிட்டு எடை போட்டுட்டு இருப்ப உங்க அப்பா அம்மாவை இதான் உங்க ஷார்ப்பு அடப்பாவை நான் எத்தனை வாட்டி கைத்தட்ட சொன்னேன் ஒரு வாட்டி தானே அதை வேற நாங்க ஷார்ப்பா கவனிச்சுட்டு இருக்கிறோமா சரி கவனி யாராவது இங்க உட்கார்ந்து இருக்கிறவன் எங்கள் அப்பா அம்மா இன்னார் இவங்க கடமையை செய்ய தவறிட்டாங்கன்னு நீ உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேனா நீ நீதிபதி வேலை பண்ணிக்கிட்டுருக்கிற உங்கள் அப்பா மேலே அம்மா மேலே ஒரு லேபிள் அடித்து ஒட்டிட்டேன் மேக்ஸ் புக்கு மேலே சயின்ஸ் புக்குன்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்து அதில் மேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேனா அதில் அர்த்தம் இருக்கா எந்த மனிதன் எந்த ஒரு குணம் அவனோட வாழ்க்கையில் வந்தாலும் அந்த குணத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும் அந்த கதை உனக்கு தெரியல என்கிட்ட ஒரு பொண்ணு வந்திருந்தா அந்த பொண்ணு சொன்னா இந்த உலகத்தில் நான் யாரையாவது வெறுக்கிறேன்னா அது எங்கள் அப்பா வாங்கன்னா ஏமா அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன் என்னங்க எனக்கு ஒரு அணு கூட சுதந்திரம் கிடையாது நான் எத்தனை கரண்டி சாம்பார் ஊற்றிப்பேன் அப்படின்றத கூட அவர் தாங்க முடிவு பண்ணுவார் நான் எந்த துணி போடுவேன்றதை கூட அவர் தாங்க முடிவு பண்ணுவாரு அவரை யாருங்க மரியாதை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டா அதுக்காக பின்னாடி போறவங்க ரொம்ப முக்கியமா என்ன கவனிங்க என்ன ரொம்ப கண்ட்ரோல் பண்றாருங்கண்ணா ஏமா அப்படியா வா உங்கள் அப்பா கிட்டே பேசலான்னு உங்க அப்பாவை கூப்பிட்டேன் கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்ட கதை கேட்குறப்ப ஏங்க இப்படி பண்ணுறீங்க உங்கள் பொண்ணை டார்ச்சருன்னா அவர் சொன்னார் மேடம் நீங்கள் டார்ச்சருன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க ஆனால் ஏன் கதை உங்களுக்கு தெரியுமா நான் வளர்ந்தது பன்னெண்டு பேர் பன்னெண்டு பசங்க இருந்த ஒரு குடும்பத்தில் நான் பதிமூணாவது பையன் என் வாழ்க்கையில் ஒரே ஒரு துணி கூட எனக்காக எங்கள் அப்பா அம்மா எடுத்து கொடுத்தது கிடையாது பெரிய அண்ணன் போடுவான் சின்ன அண்ணன் போடுவான் அதுக்கடுத்தவன் போடுவான் அதுக்கடுத்தவன் போடுவான் அதுக்கடுத்தவன் போடுவான் எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கூட எனக்கு இருந்தது கிடையாதுங்க அப்பா அம்மா இருந்தால் கூட அனாதையாக வளர்ந்தேன் நான் என் குழந்தைங்க இதே மாதிரியான ஒரு வழியை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக எனக்கு ஒரு ஒரு விஷயத்துலையும் நான் போய் நின்று நான் சொல்கிறத பண்ணு நான் சொல்கிறத பண்ணுன்னு சொல்லி சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இன்றைக்கி உங்கள் அப்பாவோடய கதை என்ன உங்கள் அம்மாவோடய கதை என்னன்றது எனக்கு தெரியாது உனக்கு தான் தெரியும் அவங்க எது பண்ணாங்களோ அவங்களால முடிஞ்சது அதுதான் சிறப்பாக அதை பண்ணி முடிச்சிட்டாங்க நீ குறை குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு கிடையாது இன்னைக்கு உட்காந்துட்டு இந்த பொள்ளாச்சி ஹாலில் உட்காந்துட்டு இருக்கிறப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் உன் ஒரு தியானம் பண்ண வைக்க போகிறேன் அந்த தியானத்தில் நீ பண்ண வேண்டியது என்னென்னா உன்னோட குடும்ப சூழ்நிலையை ஒரு வாட்டி மூணாவது மனுஷனாக உணரும் அங்கே ஏதாவது உனக்கு மனக்கஷ்டம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த ஹாலில் மன்னிப்பு நடந்து முடிஞ்சிருக்கணும் இன்னையோட நீ ஃப்ரீயாக இருக்கணும் இன்றைக்கி வெளில போகிறப்போ உன்னோட மனசில் ஒரே ஒரு லட்சியம் எனக்காக ரெண்டு உயிர் ஒரு உயிர் யாராவது அப்பா அம்மா மட்டும் இருந்தீங்கள்னா இவ்வளோ கரைதல் கரைதல்னா இவ்வளோ கஷ்டம் நடக்குதுன்னா நானும் என்னோடய சுகதுக்கங்களை கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு என்னோடய எதிர்காலம் மேலே நான் குறி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உன் மனசில் விழுந்துச்சேன்னா இன்றைக்கி நான் சந்தோஷப்படுவேன் நீ உருப்படுவேன் கீழே போய் பார்ப்போம் உன்னோட மன கண்ணில் உங்க அப்பா அம்மாவோட முகத்தை கொண்டு வா அவங்க கண்ணோரம் தெரியற அந்த சுருக்கத்தை கவனி படர்ந்து இருக்கிற அந்த நரைமுடி இத்தனை வருஷமும் ஒழைச்சு உழைச்சு காஞ்சி போயிருக்கிற அந்த சருமம் உடல் அளவில் நீ இங்க உட்கார்ந்து மனதளவில் உன் வீட்டுக்கு போய் இந்த நிமிஷம் உனக்காக அங்கே என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்றத கவனி உனக்கு பதினஞ்சு வயசு இன்னும் கஷ்டம்னா என்னன்றது உனக்கு தெரியல எத்தனையோ ஏமாற்றங்கள் தோல்விகளை சந்திச்சு இன்னைக்கு உங்கள் அப்பா அம்மாவோட மனநிலை ஏன் இப்படி இருக்குன்றது ஒரு நிமிஷம் கவனி இப்போ நீங்கள் கடைசியா நீ உங்களோட போட்ட சண்டையை மனசுக்கு முன்னாடி கொண்டு வா நீ பேசின வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பாரு எனக்கு மூணு வயசாயிருந்து உடம்பு சரியில்லாதப்போ உன்னை தோல் மேல போட்டுக்கிட்டு ஒரு ஒரு ஆஸ்பத்திரியா ஏறி இறங்கின கால்கள் இன்னைக்கு நீ வீடு தங்கலைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டா திரும்பி நீ பண்ற அவமரியாதைகள் என்னன்றத ஒரு நிமிஷம் யோசிச்சுப்பார் உன்னோட மனசு எவ்வளோ உரம் இல்லாததா இருந்தால் எவ்வளோ பலம் இல்லாததா இருந்தால் உன் வீட்டை பற்றி நினச்சி பார்க்குறதுக்கு உனக்கு எவ்வளோ சோம்பேறித்தனம் வருது ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டுன்னு சுத்தறியே உனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸு ஆனால் உன் வீடே உன்னோட எதிர்காலத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அது உன் கண்ணுக்கு தெரியலையா உன்னோட கண்களை தர நான் சொல்றது அப்படியே செய்யணும் உன் பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து ஒரு நல்ல ஒரு சிரிப்பு கொடுத்து சொல்லி அவங்கள ஆற தழுவு பார்க்கலாம் கட்டிபிடிங்க சும்மா கூடாது கவான் பொள்ளாச்சி கோ